முடிந்தது. கோடான கோடி இன்பம் உனக்கு, கொள்ளை கொண்ட தமிழ் இன்பம் எனக்கு. வந்தாயே தாயே வாமகனே என்றாயே, தந்தாயே என் நாவனில் சரஞ்சரமாய் தமிழ் பாட. உன்னை மறப்பேனா, உன்னை பாடாதிருப்பேனா?
ம்.
கம்பன் வாக்கினில் பிறந்து கண்ணதாசனின் காதலியாய், கல்லுக்குள் சிலையாய், விண்ணுக்குள் மலையாய், மண்ணுக்குள் நீராய், உனக்குள் நானாய், நமக்குள் நாமாய், வித்தாக பிறந்திட்ட சத்தான தமிழுக்கு முத்தான முதல் வணக்கம். எல்லாம் ஜோரோ தடவை கையை தட்டுங்க சார். எல்லாம் இப்படி பார்த்துட்டு பெப்பரை பேன் உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பேசுறதெல்லாம் இறங்கி போறதா.
ஆமா, எல்லாரும் ஜோரா ஒரு முறை கை தட்டுங்க. தம்பி கம்பி மேல நடக்க போறாரு.
பின்னாடியே சத்தியக்கா தட்டை எடுத்துட்டு வருவாங்க, பூரா 500 ரூபா நோட்டா போடுங்க.
ஆமா, நீ கம்பியில நடக்கிறதுக்கு அக்கா தட்டு ஏந்திட்டு வரணும்.
எவ்வளவு பிரச்சனை இருக்கு அதையெல்லாம் விட்டுட்டு
அதுல 500 ரூபா நோட்டை அந்த ஒரு ஐயா கேட்கிற, இவங்களுக்கு காசையும் கொடுத்துட்டு காதையும் கொடுத்துட்டு நம்ம வர்ற வாடு இருக்கே அப்படின்னு.
500 நோட்டை தான் போடணும். அவ்வளவு பிரச்சனையா இருக்குது நடுவுல. எங்கேயாவது இன்னைக்கு சந்தோஷம் இருக்கான்னு கேட்கிறேன்.
என்ன சந்தோஷம்?
வீட்டுக்குள்ள மகிழ்ச்சி வரணும், சந்தோஷம் வரணும்னா காசு பணம் வரணுங்க. காசு பணம் வந்தா தாங்க சந்தோஷம் இருக்கும்.
நீ மெதுவா பேசினாலே ஈராக்ல குண்டு வெடிச்ச மாதிரி தான் இருக்கும். இது வேணா அங்க ஒரு ஆயா ஐயோ வெட்ட போற கெடா மாதிரி இப்படி.
வீட்டுல இவ்வளவு கத்து கத்துறான்னா காரணம் என்னங்க? நீங்க கொடுக்குற 8500 ஓவான்னு நினைக்கிறீங்களா?
உனக்கு 8500 ரூபாயை கொடுத்துட்டு நான் அப்படியே ஆண்டகள் ஒரு கெட்டில் வேட்டியை விரிச்சு படுத்துக்குவேன்.
நீங்க எப்படியோ அதை பத்தி எங்களுக்கு என்ன
அதே நடுவர் எப்படியோ போனா என்ன, உனக்கு பேமெண்ட் வந்தா சரி.
அவ்வளவு பிரச்சனை நடுவர்களே. எங்கேயாவது மகிழ்ச்சி இருக்கான்னு கேட்கிற நடுவர் அவர்களே, அக்காவே சொன்னாங்க, இன்றைக்கு கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் மனித வாழ்க்கைன்னா கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் சில்லறை இருந்தா தாங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
ம். ஆ.
ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணு, காசு காரியத்தில் கண்வைய தாண்டவ கோணு. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணு, காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணு. முட்டா பயல எல்லாம் தாண்டவ கோணு, முட்டா பயல எல்லாம் தாண்டவ கோணு, காசு முதலாளி ஆக்குதடா தாண்டவ கோணு. அரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணு, காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணு. கட்டி ஆளும் போதும் தாண்டவ கோணு, பிணத்தை கட்டி ஆளும் போதும் தாண்டவ கோணு, பண பெட்டி மேல கண்வையடா தாண்டவ கோணு. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோணு, காசு காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணு. காசு பணம் வேணும் நடுவர் அவர்களே. அதுல வேற சும்மா தாய் மாமன் நாய் மாமன் என்ன கலர் கலர் ரீல் சுத்துறீங்க.
இந்த கொஞ்சம் மைக்கை கொஞ்சம் தள்ளி வச்சு பேச அவர் பயந்து பயந்து போறாரு மைக் செட்டுக்காரரு. இவன் முழுங்கிருவான் போலயே அகுஜா மைக்கு.
இதுல சும்மா அவ்வளவு வெறியா இருக்கு நடுவர் அவர்களே.
வெறியா இருந்தா அப்படி ஓரமா போயிட்டு வாயா.
சும்மா தாய் மாமன் நாய் மாமன்ட்டு இன்னைக்கு எல்லாம் சீரோட வந்தா தான் அவன் தாய் மாமன், இல்லாட்டி அவன் நாய் மாமன்.
ஆ.
அது புள்ள வயசுக்கு வந்த உடனே மாமன் தான் வந்து குச்சி கட்டணும், அத்தை தான் வந்து தலைக்கு தண்ணி ஊத்தணும். எந்த காலத்துல இருக்கிறீங்க?
ம்.
இன்னைக்கு எல்லாம் புள்ள வயசுக்கு வந்து பத்திரிக்கை வைக்கும் போதே பிறந்தவன் சொல்லிட்டு போறா, என் புள்ள காது குத்துக்கு தான் வீசுன கையும் வெறும் கையுமா வந்த, காது குத்துக்காவது ஒரு 5 பவுனோ 10 பவுனோ போடு, ஒண்ணும் இல்லாம வெறுங்கை ஆட்டிட்டு வந்து என்ற மானத்தை வாங்காத.
எந்த காலத்துல இருக்கிறீங்க? வக்கத்த நாய் குடும்பம் வாங்க,
வக்கத்த நாய்க்கெல்லாம் இடத்துக்கு விருந்து சோறு, நீ எல்லாம் பழைய சோறு தின்னு போட்டு வீட்லயே இருக்க வேண்டியதானே கேட்கிறேன் நடுவர் அவர்களே.
வீட்டுல இருக்க வேண்டியதானே.
நீ 5 பவுனு போடுற மாதிரி இருந்தா சீருக்கு வா, இல்லாட்டி வராத.
ம்.
பங்காளி வீட்டுல இல விழுந்துடுவே, எங்க அண்ணனுக்கு அடப்பு, நல்லது கெட்டதுக்கு வரமாட்டான்னு சொல்லி நான் சமாளிச்சுக்கிறேன்.
அது 6 அடப்புன்னு சொல்லு.
வெறும் வெறுங்கையோட ஐயோ 5 மாசம் தான் ஆச்சு நடுவர் அவர்களே.
ம்
வெறுங்கையோட வந்து மானத்தை வாங்காதன்னு சொல்ற நடுவர் அவர்களே, எங்க மகிழ்ச்சி இருக்கு சந்தோஷம் இருக்குன்னு கேட்கிறேன்.
ம் ம்
ஆனா உண்மையாலுமே நடுவர் அவர்களே, எனக்கெல்லாம் கல்யாணமாய் 1 வருஷம் 8 மாசம் ஆச்சுங்க. என் பையனுக்கு 11 மாசம் ஆச்சுங்க.
அது என்ன குடும்பமா கூட்டு போறீங்களாடா?
கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும்.
உன் குடும்பத்துல நான் ஏன்டா கூட்டி கழிக்கணும்?
நடுவர்களே, எனக்கெல்லாம் கல்யாணமாகி 1 வருஷம் 8 மாசம் ஆச்சு. என் பையனுக்கு 11 மாசம் ஆச்சு. எனக்கு கல்யாணமான புதுசுல என் சம்சாரம் இந்த மைக்கு வைக்கிற ஸ்டாண்டு மாதிரி அவ்வளோ ஸ்லிம்மா அழகு.
ம்
ஐயோ தொடாதீங்க சார், இது என் சம்சாரம்.
இந்த ஸ்டாண்டை நீயே தொட முடியாது, அது அவரோடது.
கொஞ்ச நேரத்துக்கு
கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் கொடுக்க மாட்டார்.
இந்த மைக் வைக்கிற ஸ்டாண்டு மாதிரி அவ்வளோ ஸ்லிம்மா அழகா இருப்பா சார். எங்க வீட்டு ஹாலில் டபுள் டோர் போட்டிருப்போம். சிங்கிள் டோரை திறந்து வச்சாலும் அப்படியே ஸ்லோ மோஷன்ல முன்னாடி போவா, ஸ்லோ மோஷன்ல பின்னாடி வருவா.
ஸ்லோ மோஷன்லையா?
இப்போ கல்யாணமாகி அரௌண்ட் 2 இயர்ஸ் ஆயிடுச்சா இல்லையா? 2 இயர்ஸ் ஆயிடுச்சா இல்லையா?
2 இயர்ஸ்.
இப்ப 2 கதவை திறந்து வச்சா கூட இப்படி நேரம் எல்லாம் போக முடியாதுக்கு, இப்படி ஒரு கணிச்சு தான் போய்க்கணும். நல்லா தண்ணி ஊத்தி வைக்கிற ட்ரம்மு கணக்கா ஆயிட்டா. அந்த யானை குட்டி நடந்து வரும்போது எங்க வீடே அதிருங்க. ஆனா தத்த மாதிரி அழகா தாவி தாவி வரான்னு சொல்லுவேன் பாருங்க.
நீ பாடு.
தத்தை போல தாவும் பாவை பாதம் நோகும் என்று அக்கஹா ஓஹோ லல்லல்லல்லலலா அக்கஹா ஓஹோ லல்லல்லலலா.
ஓஹோ.
இப்படி எல்லாம் பார்த்துக்கிட்டு பெப்பரப்பா கொண்டு வந்து இப்படி தோற கையை தட்டுக்கா, சும்மா பார்த்துக்கிட்டு பேனே உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க. உண்மையாலுமே நடுவர் அவர்களே,
வந்ததிலிருந்து அந்த அக்கா உன்னை வாயவே பார்க்குது. ஐயோ, நம்ம மாமியா வாயை விட மோசமா இருக்குது, என்னடா வாயி.
சொன்ன உடனே அந்த அக்கா நடுவர்களே சொன்ன, ஐயோ அங்க பாத்தீங்களா ஒரு ப்ளூ கலர் புடவை, அந்த அக்கா அப்படியே பார்க்க எங்க மாமியார் மாதிரியே இருக்கிறாங்க.
ஏய் ஏய் கம்முனுரியா.
ஐயோ உண்மையாலுமே நடுவர்களே பார்க்க எங்க மாமியார் மாதிரியே இருக்கிறாங்க.
எப்படி
ஆனா எங்க மாமியாருக்கு அந்த அக்காவுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன?
நம்ம என்ன பேசினாலும் அந்த அக்கா நல்லா சிரிச்ச முகமா பார்க்க ஸ்ரீதேவி மாதிரியே இருக்காங்க பாருங்க.
சரிதான்.
ஆனா எங்க மாமியார் என்ன பேசினாலும் இஞ்சி தானே குரங்கு மாதிரியே உட்காந்துக்கிட்டு இருக்குங்கக்கா, சிரிக்கவே சிரிக்காது.
ம் ம்
அவளும் அப்படித்தான், பொண்டாட்டியும் அப்படித்தான். அவ்வளவு பிரச்சனை ஐயோ இல்ல, என் பொண்டாட்டி அப்படித்தான், உங்க அம்மாளும் அப்படித்தான்.
மாமியாருக்கு ஒரு மரியாதை வேண்டாம் ஐயா.
ஐயோ என் சம்சாரமும் அப்படித்தான், உங்க அம்மாவும் அப்படித்தான் சொன்னேன்.
அப்படி சொல்லு.
அவ்வளவு பிரச்சனை நடுவர்களுக்கு. எங்கேயாவது மகிழ்ச்சி சந்தோஷம் வேணும்னா வீட்டுக்குள்ள காசு பணம் இருக்கணும்.
ம்
1ஆம் தேதியான சம்பள கவரை கொண்டு வந்து கொடுக்கணும் பொண்டாட்டிக்கிட்ட.
யாருக்கிட்ட?
அப்பதான் புருஷன் எங்கேயாவது நான் சந்தோஷம் காசு பணம் கொடுத்தாட்டி இன்னைக்கு வீட்டில் இருக்கிற பொண்டாட்டி கூட. ஆனா உண்மையாலுமே நடுவர் அவர்களே,
1ஆம் தேதி சம்பள கவரை கொடுத்தாதான் அவன் ஹஸ்பண்ட், இல்லைன்னா அவன் சஸ்பெண்ட்.
ஹஸ்பண்ட் நானெல்லாம் சஸ்பெண்ட் ஆகி 3 மாசம் ஆச்சு.
பார்த்தாலே தெரியுது, நீ சொல்லாலே தெரியுது.
வெளியில சொல்லுவேன்னு நினைக்கிறீங்களா? அவ்வளவும் பிரச்சனை. உண்மையாலுமே நடுவர் அவர்களே, இந்த மேடையில சத்யாக்காவை பாராட்டியே ஆகணுங்க.
ம் நீ உங்க அக்காவை பாராட்டு.
உண்மையாலுமே
உலகத்திலேயே அக்காவை பாராட்டுற ஒரே தம்பி நீ தான்டா.
என்னுடைய வாழ்க்கையில ஒளி விளக்கு ஏற்றி வச்ச பெருமை எங்க அக்காவை தான் சார். எல்லாம் ஜோரா கை தட்டுங்க அக்கா, தயவு செஞ்சு கை தட்டுங்க.
அப்படியா? உன் வாழ்க்கையில ஒளி விளக்க ஏத்துச்சா?
ஏத்தி வச்ச பெருமை அக்காவை தாங்க செய்யறோம்.
சே.
இன்னைக்கும் நீங்க கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்னுட்டு விஜய் டிவி கலக்க போவது யாரு புகழ் சத்யா வீடு எங் எந்திரிச்சு நில்லுங்க. உங்களை பத்தி பெருமையா சொல்றேன்னா இல்லையா?
கேமராவை சூன் பண்ணு கிருஷ்ணா.
எந்திரிச்சு நில்லுங்கக்கா. விஜய் டிவி கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்னுட்டு விஜய் டிவி கலக்க போவது யாரு புகழ் சத்யா வீடு எங்கன்னு கேளுங்க.
ஒருத்தருக்கும் தெரியாது.
அதைத்தானே பார்த்தேன், என்னடா எனக்கே தெரியலையே அப்படின்னு.
அடுத்தது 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 புகழ்றேன் பாரு, நல்லா சொல்றேன் நில்லுங்க.
அக்கா
இதே உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்னுட்டு சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ் சத்யா வீடு எங்கன்னு கேளுங்க, ஒருத்தருக்கும் தெரியாது.
இப்ப காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு வேண்டாம், உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்லயும் தெரியாது, காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லயும் தெரியாது.
இப்ப பெருமைப்படுத்துற பாரு, நில்லுங்கக்கா. இதே நடுவர் அவர்களே, நீங்க இடியற பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்னுட்டு பொண்ணு புரோக்கர் சத்யா வீடு எங்கன்னு கேளுங்க, வீட்டு வாசல்லையே கொண்டு போய் விட்டுருவாங்க.
பொண்ணு புரோக்கரா?
எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச புரோக்கர் சத்யா நடுவர் அவர்களே, சாரி பொண்ணு புரோக்கர் சத்யா நடுவர் அவர்களே, என்னுடைய
தம்பி இங்க பாரு, இங்க நான் உண்மையா சொல்றேன், இனிமேல் புரோக்கர்னு அப்படி சொல்லக்கூடாது.
அப்புறம் நடுவர் அவர்கள்
திருமண அமைப்பாளர்.
திருமண அமைப்பாளர், திருமண தரகர்.
அமைப்பாளர் நல்லா தானே இருக்கு.
நடுவர் அவர்களே, நீங்க தமிழ்ல சொல்றீங்க, இங்கிலீஷ்ல சொல்றேன்.
சொல்லுது ஒரு நர்த்தகி.
திருமண தரகி. அவ்வளவு பிரச்சனை இருக்க நடுவர் அவர்களே, வீட்டுக்குள்ள மகிழ்ச்சி வேணும்னா காசு பணம் வேணும் நடுவர்களே. காசு பணம் இல்லாட்டி சந்தோஷம் வருமான்னு கேட்கிறேன். அது இங்க எல்லாம் நிறைய ஆண்கள் இருக்கீங்க, நீங்க எல்லாம் ஏதாவது
ஏன் தம்பி ஒன்று கேட்கனா கோச்சுக்க மாட்டியே, உனக்கு ஏதாவது மூலமா ரொம்ப நேரமா முக்கி முக்கி பேசிட்டே இருக்கே, என்ன
கேளுங்க. ஏங்க அப்பவாவது ஒரு 300 ரூபாய் பஸ்ஸுக்கு சேர்த்து கொடுப்பீங்கன்னு.
உனக்கு பேமெண்ட்டே 300 ரூபா தான்.
நடுவர் அவர்களே, போன வாரம் நீங்க எல்லாம் நிறைய ஆண்கள் இருக்கீங்க, நீங்க எல்லாம் ஏதாவது இல்ல யாரு இருந்தாலும் பேச ஆளை இல்லாட்டியும் பேசுவேன்.
ஏன் ஆண்கள் இருந்தா பேச மாட்டியா?
எல்லாம் நிறைய ஆண்கள் இருக்கீங்க, நீங்க எல்லாம் ஏதாவது மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே மாத்திருங்க. You know why? நான் திருச்செங்கோட்டை மாத்துறேன், நாமக்கல்ல மாத்துறேன்,
You know why? ஆமா, பட்டிமன்றம் இங்கிலாந்துல நடக்குது. You know why what I want, you know say that come.
திருச்செங்கோட்டை மாத்துறேன், நாமக்கல்ல மாத்துறேன், நடுவரை மாத்துறேன், யாரு மாத்துறதா இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடியே மாத்திருங்க. You know why? What is the reason? ஏன்னா கல்யாணத்துக்கு பின்னாடி டிவி ரிமோட்டை கூட நம்மளால மாத்த முடியாது, புடுங்கி வச்சுட்டு கொடுக்க மாட்டாளுங்க. என் பொண்டாட்டி எல்லாம் பாத்ரூம் போகும்போது கூட டிவி ரிமோட்டை கொண்டையிலேயே சொருகிட்டு போயிடுறா. குடுறின்னு கேட்டா கொடுத்தா நீ மாத்திருவேங்கிறாளே. நடுவர் அவர்களே, எங்கேயாவது மகிழ்ச்சி இருக்கா புருஷன்னு மதிக்கிறாளான்னு கேட்கிறேன்.
சத்தியமான உண்மை சார். டிவி சேனலை கூட கணவன் விரும்பின சேனலை பார்க்க முடியுதா? உண்மையே வாய்ப்பு இல்லை.
அது நான் தெரியாம கேட்கறேங்க. நிறைய பெண்கள் இருக்கீங்கல்ல, இந்த ஆத்தாளுக்கு பொதுவா மனசாட்சியில கை வச்சு பதில் சொல்லுங்க. சாயந்தரம் 6 மணியிலிருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் ஆணு வாயை திறந்து டிவியை பாக்குறீங்களே பெண்களே, நான் கேட்கிற உண்மைன்னா கையை தட்டுங்க. எந்த நாடகத்திலேயாவது எந்த படத்துலயாவது எந்த ஆம்பளையாலாவது எந்த பொம்பளையாலாவது ஒரு புருஷன் கூட பொழைக்கிற மாதிரி ஒரு பொண்டாட்டி கூட பொழைக்கிற மாதிரி காட்டுறாங்களா? அடுத்த பொண்டாட்டி கூட்டிட்டு ஓடுறது எப்படி, அடுத்த புருஷன் ஆட்டை போடுறது எப்படி, மாமனார் ஊட்டுட்டு முடுக்கிறது எப்படி, மாமியால விஷமிச்சு கொடுக்கறது எப்படி, குழந்தனார போட்டு தள்ளுறது எப்படி, குடும்பம் விளங்குமான்னு கேட்கிறேங்க.
இந்த பாக்கியலட்சுமி சீரியலை பத்தி என்ன நினைக்கிற?
நடுவர் அவர்களே, அதுல ராதிகான்னு ஒரு கேரக்டர் வரும் பாருங்க. நீங்க ராதிகான்னு சொல்லும்பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வருது நடுவர் அவர்களே.
என்ன ஞாபகம்?
உண்மையாலுமே ஆண்களாக எங்களுக்கெல்லாம் அதிகபட்ச ஆசை என்னன்னு நினைக்கிறீங்க?
என்ன?
உண்மையாலுமே ஆண்களாகி எங்களுக்கெல்லாம் சிறகடிக்க ஆசையில வர மீனா மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைச்சா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறோங்க.
ஓ,
ஆனா வர்றது பூரா பாக்கி லட்சுமியில வர ராதிகா மாதிரி குடிய கெடுக்கிற கேசுகளா தான் வந்து சேருது.
ஆ, நீ விட மாட்ட.
இருந்தாலும் துரத்தியாங்க விட்டுட்டோம், வச்சு பொழைக்கிறோமா இல்லையா? ஏன், என்ன காரணம்?
ம்.
அன்பு பண்பு பாசம் நினைக்கிறீங்களா?
ஏன் என்ன காரணம்? அது ஒண்ணுதான் உனக்கு அமைஞ்சது.
அதெல்லாம் கிடையாது. எனக்கெல்லாம் நிறைய அமைஞ்சது.
ம், அது தெரியும் எனக்கு.
எங்களுக்கு ஒரு பெண் தரகி கூடவே இருக்கும் பொழுது எங்களுக்கு என்ன பிரச்சனை? எத்தனை வேணாலும் பண்ணுவோம். ஏன் அன்பு பண்பு பாசம்னு நினைக்கிறீங்களா?
அங்க ஒரு ரெக்கார்டிங்னு ஒண்ணு போகுது, அது தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, அதெல்லாம் எடிட்டிங்ல விட்டுருவாங்க.
ம், நீ பேசு. எடிட்டிங்க அவன் இந்த மாதிரி விஷயத்தை தான் பக்காவா பிளான் பண்ணி போடுவேன்.
அன்பு பண்பு பாசம்னு நினைக்கிறீங்களா? அவ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப், மாசம் 85,000 ரூபாய் சம்பாரிச்சு கொடுக்கறா. இவளுக்கு
யூடியூப்ல என்ன ஷார்ட்ஸ் போடுவான் தெரியுமா? கோவை சத்யா பெண் தரகர் ஆனார், பெண் தரகியா. உடனே 1000 பேர் பார்ப்பேன். அப்பதான் என்ன என்ன தரகியா?
எப்படின்னு எப்படின்னு கொஞ்சம் நல்ல 100 ஜாதகத்தோட தான் சுத்த போறாங்க, தாராளமா சொல்லலாம்.
ஆ, ம்,
அவ்வளவு பிரச்சனை நடுவர்களே.
நல்ல வேலை குடும்பத்தில்.
வீட்டுக்குள்ள சந்தோஷம் வேணும்னா உண்மையாலுமே நடுவர்களே, இப்ப குழந்தை பத்தி சொன்னா இல்லையா?
ஆமா,
பொதுவா பேருகாலம் எத்தனை மாசங்க?
பேருகாலம் 10 மாதம்.
அதுதானே உலக நியதி, அதுதானே உலக வரலாறு.
ஆமா. ம்
பொதுவா பேருகாலம் 10 மாசம் தானே கேமராக்காரன், அதுதானே உலக வரலாறு.
ம். அவன் உனக்கு தம்பி.
உண்மையாலுமே நடுவர்களே, ஆனால் இந்த சன் டிவியில நைட்டு 8 மணிக்கு கயல் கயல்னு ஒரு நாடகம் போடுறாங்க அக்கா.
ம். 2 நாடகமா?
அந்த ஒரே நாடகம் தாங்க.
ஆ
அந்த நாடகம் போட்டு 3.75 வருஷம் ஆச்சு. அந்த நாடகம் போட்ட புதுசுல கயலோட தங்கச்சி மாசமா இருந்தா.
ஆ. ம்
நாடகம் போட்டு 3.75 வருஷம் ஆச்சு, இன்னும் மாசமாவே இருக்கிறா.
ம்.
வளகாப்பு பண்றாங்க பண்றாங்க பண்றாங்க, 3 வருஷமா வளகாப்பு பண்றாங்க.
அசுர கர்ப்பமா இருக்குமோ?
அந்த வளகாப்பு நாட்டி கூட பரவாயில்ல நடுவுல அந்த வயித்தையாவது கொஞ்சம் பெருசா காட்டக்கூடாது.
ம்.
3.75 வருஷமா இவன் 3 மாசமா இருக்கிற எம்பொண்டாட்டி இதை வாயை திறந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காளே, குடும்பம் விளங்குமான்னு கேட்கறேங்க.
வயிறும் பெருசாகலையா?
வயிறும் பெருசாகல, நாடகமும் பெருசாகல, அவ்வளவும் பிரச்சனை, அவ்வளவு கெட்டது.
ஒருவேளை அந்த அம்மா ப்ராப்பரா வாக்கிங் போக மாட்டிருக்கு.
எங்கேயாவது குடும்பம் உருப்படுற மாதிரி ஏதாவது சொல்லி கொடுக்குறாங்களான்னு கேட்கிறேன். இல்ல உறவு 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 உறவுனால 10 பைசா பிரயோஜனம் இருக்கான்னு கேட்கிறேங்க.
ம் ம்.
ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒரு 1500 கடன் கொடுக்குறீங்களான்னு கேட்கிறேன்.
அத கேளியா?
அது இந்த எதிரணியில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற கோஷ்டி உண்மையை நிறைய ஆண்கள்லாம் யாராவது தண்ணி போட்டுட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா
அந்த அக்காவையே பேசுறிய, இந்த பிள்ளைய பத்தி ஒன்றும் இது இல்லையா?
அதையெல்லாம் நாங்கள் கன்சிடரே பண்றது இல்லை.
ஆஹா. ஆ,
அவ்வளவும் பிரச்சனை. நாம கன்சிடர் பண்ண வேண்டாம். எப்படி ஏதாவது ஒரு நாள் ட்ரெயின்ல ஒரு சம்பவம் நடக்க போகுது, அதையும் யூடியூப்ல யாராவது ஷார்ட்ஸ்ல போடுவாங்க.
சரி. ஆ.
அவ்வளவும் பிரச்சனை நடுவர்களே. வீட்டுல காசு பணம் இருந்தா தாங்க மகிழ்ச்சியே வரும்.
ம்.
1ஆம் தேதி ஆனா வாடகை கொடுக்கணும், 15ஆம் தேதி ஆனா கரண்ட் பில் கட்டணும், 30ஆம் தேதி ஆனா இஎம்ஐ கட்டணும். இது எல்லாம் கொடுத்தா தான் அவன் புருஷன். அதுக்கெல்லாம் வேணும்னா காசு பணம் வேணும். உங்க அன்பு பண்பு பாசத்தை வச்சு 10 ரூபாய்க்கு பிரயோஜனம் உண்டான்னு கேட்கிறேன்.
ஆஸ்பத்திரியில புருஷனை கொண்டு போய் சேர்த்திட்டு, டாக்டர் என் புருஷன் நல்ல புருஷன், ஊசியை குத்துங்கன்னா வாயில தான் குத்துவார், ஊசிவா குத்துவாரு?
நல்லா குத்து.
காசு வேணும். ம்
இது கூட பரவாயில்ல நடுவர் அவர்களே. போன வாரமெல்லாம் என் சம்சாரம் ஃபேஷியல் பண்ணணும்னா, பட்டர் ஃபேஷியல் பண்ணணும்னா, பட்டர் ஃபேஷியல்னா என்ன?
ம். பட்டர்னா
பட்டர் ஃபேஷியல் பண்ணணும்னா, பட்டர் ஃபேஷியல்னா என்னடி தங்கம்னு கேட்டேன்.
ஆ, வெண்ணெய். ஆ
பட்டர் ஃபேஷியல்னா பாலாடை இருக்கு இல்லையா, பாலாடை, அந்த பாலாடை எடுத்து அந்த பண்ணாடை மூச்சி சாரி கை இந்த பக்கம் தான் விளங்குது.
ஆ. ஏ இந்த பக்கம் காட்டு பண்ணாடங்கிற, அது நல்லா இருக்கு, நீ பேசு.
அவ முகத்துல போட்டு பண்றதுக்கு பேரு பட்டர் ஃபேஷியல். இதுக்கு 80 தங்கம் செலவாகும்னு கேட்டேன். 4500 ரூபா பிளஸ் ஜிஎஸ்டி மாமா அப்படின்னா.
இந்த முகத்துல ஃபேஷியல் பண்றதுக்கு 4500 ரூபாயா?
4500 ரூபா பிளஸ் ஜிஎஸ்டி, 500 ரூபா பிளஸ் ஜிஎஸ்டி மாமா அப்படின்னா.
4500 ரூபாய்.
என்னடி இது அநியாயமா இருக்குது, ரவி என்ன கொடுக்குற பாதி காசு அப்படியே முழுசா கேட்கறையே, எப்படி கொடுக்கறதுன்னு கேட்டேன்.
எனக்கு ஆண்டகள் ஒரு கேட்டுதான்.
நியாயமா தானே கேட்டேன். இருந்தாலும் கட்டுன பொண்டாட்டி கட்டுன புருஷன் கிட்ட கேட்காம நடுவர்கிட்ட ஏன் கேப்பா? சரின்னு 4500 ரூபா பிளஸ் ஜிஎஸ்டியை கட்டி உள்ள அனுப்பிச்சிட்டாங்க. அந்த பியூட்டி பார்லர் அந்த பியூட்டிஷியன் நம்ம என்ன பண்ணாங்க, அந்த பாலாடை எடுத்து அவன் முகத்துல அப்ளை பண்ணிட்டு,
அந்த பியூட்டி பார்லர்ல பியூட்டிஷியன் நம்ம என்ன பண்ணாங்க?
அந்த பாலாடை எடுத்து அவன் முகத்துல அப்ளை பண்ணிட்டு,
இப்பதான்டா ப்ராப்பரா பேசுறா.
மேடம் மேடம் 40 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க மேடம், நான் வந்து ரிமூவ் பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போனோமா கதவை ஒழுங்கா சாத்திட்டு போயிருக்கணுமா இல்லையான்னு அந்த அம்மா வாட்டு கதவை பெப்பரப்பேன்னு திறந்து விட்டுட்டே போயிருச்சு. அந்த நேரம் பார்த்து அந்த பியூட்டிஷியன் ஒருத்தர் குட்டி நாய் ஒன்று இந்த சந்தில முட்டிக்கிட்டு வந்துருச்சு.
என்ன நாய்?
பொட்ட நாய்.
ஓஹோ.
நாய் பாலாடை பார்த்த உடனே என்ன பண்ணும், டக்குன்னு பக்கத்துல இருந்த சேர் மேல எட்டி குதிச்சு மூஞ்சி போய் நக்கிக்கிட்டே இருந்திருக்குது. இந்த நாயை அந்த நாயை பார்த்து கேக்குது,
கஞ்சிக்கு செத்த நாயா இருக்கும் போல.
அதான் இந்த நாய் அந்த நாயை பார்த்து கேக்குது, மேடம் மேடம் 40 மினிட்ஸ் கழிச்சு தானே மேடம் ரிமூவ் பண்றேன்னு சொன்னீங்க, ஏன் மேடம் 10 மினிட்ஸ்லயே ரிமூவ் பண்றீங்கன்னு கேக்குறையே பாதகத்தி, நாய் நக்கிறதுக்கு 4500 ரூபாய் எவன் அப்ப வீட்டு முதல்ல எவனாவது ஏமாந்த இழுச்சவாயை சம்பாரிச்சு கொடுத்தானா பாருங்க சார், எனக்கு எவ்வளவு ஸ்வெட்டிங் ஆகுது, எவ்வளவு வேர்த்து கொட்டுது.
கேளியா நல்லா
இந்த வேர்வையோட வீட்டுக்கு போனா வீட்டுல இருக்கக்கூடிய மனைவி என்ன சார் சொல்லணும்?
இருப்பா இருப்பா. நீ சும்மா இருந்ததாயே சும்மா இருந்த அக்காவை கிளப்பி விட்டடி.
ஹலோ ஹலோ, இன்னொரு தடவை சொல்லு. 4500 என்ன ஒரு பேஷியல் சொல்லு, இன்னொரு தடவை சொல்லு.
அக்கா
நாய் நக்கிறதுக்கு 4500 ரூபா கொடுக்கறது எவன் அப்ப வீட்டு முதல்ல?
அது வந்து படுத்துருக்கிற நாய்க்கு தெரியல, நக்கிறது நாயின்னு படுத்துக்கிற நாய்க்கு தெரியல.
ஆமா ஆமா
இங்கே இருக்கிறவங்க அக்காலாம் நல்லா கேட்டுக்குங்கக்கா, நக்கிறது நாயின்னு படுத்துருக்கிற நாய்க்கு தெரியலீங்களாமா. சரி, நக்கிறது நாயின்னு நிற்கிற நாய்க்கு தெரிஞ்சிருக்குதுல்ல, சொல்லியிருக்கலாம்ல படுத்துருக்கிற
ஆமா,
கிளப்பி இருக்கலாம்ல, எழுப்பி இருக்கலாம்ல, எட்டி உதச்சாது செஞ்சிருக்கலாம்ல.
நாய்கிட்ட, கிளப்பிருக்கலாம்ல நீ. நீங்க என்ன நடுவர்
இல்லக்கா ஏதாவது ஒரு கிளப்பலாம்.
அக்கா நல்லா இருந்தா கை தட்டி விட்டுங்கக்கா, அப்பதான் நம்மளை திட்டாம இருப்போம்.
இங்க வா.
அப்படி இல்லைன்னா பொம்பளையில அப்படி திட்டுவா. அப்படி
இப்படித்தான் நடுவரவர்களே கல்யாணத்துக்கு முன்னாடியே அவளுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி இந்த புரோக்கர் அம்மா அவளை என் தலையில கட்டி வச்சிருச்சு. இப்பவும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி என் வாழ்க்கையை கெடுக்க பாக்குறாங்க நடுவர் அவர்களே.
உன் வாழ்க்கையில் அப்படி பண்றதுக்கு முன்னாடி அந்த அக்கா என் வாழ்க்கையில் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டியா?
என்ன பண்ணுனாங்க,
அதை கேட்டிருந்தா தான் நல்லா இருந்திருப்பியே.
என்ன பண்ணுனாங்க நடுவர் அவர்களே?
உண்மையா சொல்றேன் அக்கா, பொண்ணு பார்க்கணுக்கான்னு. தம்பி அக்கா இருக்கேன், நீ இருப்பக்கா, எனக்கு பொண்ணு பார்க்கணும்னு. ஏசி போட்ட கார் எடுத்துட்டு வா, மதுரையில பிள்ளைய பார்ப்போம்னுச்சு. இதே நடந்ததுடா. மதுரைக்குள்ளேயே போல மதுரைக்கு வெளியிலேயே அவுட்டர்லயே நிறுத்துறான்ச்சு. நிறுத்தி பார்த்தா சுடுகாடு சார்.
ஏக்கா பொண்ணு பார்க்கறதுக்கு புள்ள வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன்னு பார்த்தா சுடுகாட்டில் கொண்டு வந்து காரை நிறுத்திருக்கியே ஏக்கான்னு. பொண்ணு பார்க்குற இடம் வந்துருச்சு, இறங்குனுச்சு. சுடுகாட்டுல என்ன பொண்ணை பார்க்க போறேன்னு. ஏய், நீ எப்படிப்பட்ட பொண்ணுடா கேட்ட, நான் எப்படிப்பட்ட பொண்ணு கேட்டேன்?
எப்படிப்பட்ட பொண்ணு கேட்டீங்க?
அடக்கமான பொண்ணு வேணும்னு கேட்டேன். அது போன வருஷம் அடக்கமானது, இது போன மாசம் அடக்கமானது, இது போன நாள் அடக்கமானது, ஒன்று அடக்கம் ஆயிக்க வருது அப்படிங்குது. இப்பெல்லாம் அடக்கமெல்லாம் அங்கதான் இருக்குங்குதே இந்த அக்கா.
எங்க இன்னைக்கு எல்லாம் அடக்கம் இருக்குது? அடங்கு அடங்குன்னு எங்க அடக்குறாங்க? எங்களைத்தான் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. இதுவே இன்னைக்கு உண்மையா அன்பு பண்பு பாசம்னு பேசுறதுக்கு லேடி கெட்டப்ல ரெண்டு பேர் வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்களே நடுவர் அவர்களே. நான் தெரியும்.
ஆதார் அட்டையில் கூட அவங்க பெண்கள் தானா?
ஆமா, அதை கூட நம்ம போர்ஜரி பண்ணித்தான் வாங்கியிருக்கோம். அவ்வளவும் பிரச்சனை நடுவர்.
நீ வேற அந்த அட்டையை சொல்லி தான் எனக்கு மாட்டிக்கிச்சு. எங்க பெருந்துறையில இந்த ரேஷன் கார்டு இருக்குல்ல, ஸ்மார்ட் கார்டு, அந்த ஸ்மார்ட் கார்டுல எல்லாம் குடும்ப தலைவரின் பெயருக்கு பதிலாக குடும்ப தலைவியின் பெயர் இருந்தா தான் பணம் கொடுப்பாங்கன்னு யாரோ சொல்லிட்டாங்க போல.
ஆமா
அதை உடனே அந்த பெயர் மாற்றம் செய்யப்படும் இல்லையா, அதுக்கு ஒருத்த விளம்பரம் போட்டிருந்தா படிச்சானே எனக்கு அப்படியே நெஞ்சு வலியே வந்துருச்சு.
ஆமா
இவன் என்ன போட்டிருந்தான் தெரியுங்களா? சேவா மையத்துல குடும்ப தலைவர் பெயர் மாற்றம் செய்து தரப்படும் தானே போடணும். பாவி பையன் எழுதியிருக்கான் குடும்ப தலைவர் மாற்றம் செய்து தரப்படும்.
ஆமா,
அதுல 50 பேர் வழியில நிக்கிறான்.
அவ்வளவு பிரச்சனை நடுவர் அவர்களே. அதுங்க நிறைய அன்பு பண்பு பாசம்னு பேசுறதுக்கு ரெண்டு பெண்கள் வந்திருக்காங்க. இங்க கீழேயும் நிறைய பெண்கள் இருக்கீங்கல்ல, நான் தெரியாம கேட்கறேங்க, சொந்த பந்தத்தினாலதான் மகிழ்ச்சின்னு பேசுறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்களே, எல்லாரும் ஆத்தாளுக்கு பொதுவா கையை தூக்குங்க பார்க்கலாம். டே தம்பி, சொந்த பந்தங்கள்னால தான்டா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகம். நான் எங்க மாமனாரு மாமியாரு மச்சாண்டாரு கொழுந்தனாரு மச்சன ஜம்சாரோ கொழுந்த ஜம்சாரோ எல்லாம் ஒரே வீட்டுல ஒரே குக்கர்ல சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா ஓஹோன்னு இருக்கிறோம்னு சொல்றவங்க எல்லாம் கையை தூக்குங்க பார்க்கலாம். அதெல்லாம் காலாவதியா நோட்டு. ஒருத்தருமே இல்லையா?
கலாவதி காலாவதியா
ஒருத்தருமே மாமனார் மாமியார் வச்சு பொழைக்கிறது இல்லையா? இது கூட பரவாயில்ல நடுவர் அவர்களே. எங்க ஊர் பக்கமெல்லாம் புருஷனையே வச்சு பொழைக்கிறது இல்லை, துரத்தி விட்டுறாங்க.
தம்பி, அது என்ன தம்பி வச்சு பொழைக்கிறது, புருஷனோட பொழைக்கிறது அப்படின்னு சொல்லு.
அப்புறம் எங்க போய் இன்னைக்கு சொந்த பந்தம் வந்து காப்பாத்துதுங்கிறீங்க? எங்க அவ்வளவும் பிரச்சனை நடுவர்கள். அது ஏன் சம்சாரம் இல்ல, அவங்க அம்மா அவங்க அப்பா அவங்க அக்கா அவங்க அக்கா தங்கச்சி எல்லாம் வந்தா ஆட்டை அடிக்கிறா மாட்டை அடிக்கிறா கோழி அடிக்கிறா. இதுவே எங்க அக்கா தங்கச்சி எங்க அண்ணன் தம்பி என்ன தூக்கி போட்டு ஏன்டா வந்தா ஏன்டா வந்தா, உங்க அம்மா ஒருத்தனை தான் பெத்தாளா, உங்க அண்ணனை கொண்டு போய் திருச்செங்கோட்டில் தானே போட்டிருக்குது, உன் தம்பியை கொண்டு போய் பெருந்துறையில தானே போட்டிருக்குது, அங்க தொலை வேண்டியதானே.
நல்ல வேலை இருடா அவசரப்பட்டுக்கிட்டான்.
வருஷம் 365 நாள் வந்து ஏன் உசுரையே வாங்குறான்னு கேட்கறாளே சார்.
ஆமா தம்பி, ஆமா தம்பி, சண்டை வந்துருச்சுன்னு வையேன், நாம ஒரு வார்த்தை கேட்டோம்னா அங்கிருந்து 9 வார்த்தை வருது சார் ரிட்டர்ன்ல.
உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? அங்கிருந்து ரிட்டர்ன்ல விடுறா. உங்க அப்பனுக்கு அறிவு இருக்கா? உங்க ஆத்தாளுக்கு அறிவு இருக்கா? உங்க கூட பிறந்தவனுக்கு அறிவு இருக்கா? உங்க தாத்தனுக்கு அறிவு இருக்கான்னு செத்து போன தாத்தவனை எல்லாம் தோடு உங்களோட பேச வந்த சத்யாக்காவுக்கு அறிவு இருக்கான்னு கேட்கிறேன்.
வாயை திறந்த ஒரு ஆம்பளை இன்னைக்கு வீட்டுல பேச முடியுதான்னு கேட்கிறேங்க.
ம்.
இதையெல்லாம் பார்த்து கடுப்பாய்த்தான் எங்க மாமனாருக்கு ஒரு நாள் வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புனேன். அன்புள்ள மாமனார் அவர்களுக்கு டாட்.
உங்க மாமனார் நம்பர் ஐயா வாட்ஸ்அப்ல வச்சிருக்க?
ஆமா, மாமனாருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனேன். அன்புள்ள மாமனார் அவர்களுக்கு டாட். ஒரு என்டர் தட்டிட்டு கீழே அமுத்துனேன். நான் தங்களிடம் வாங்கி சென்ற ப்ராடக்ட் யாரு? என் பொண்டாட்டி. நான் தங்களிடம் வாங்கி சென்ற ப்ராடக்ட் சரியாக வேலை செய்யாத காரணத்தினால் தயவு செய்து தங்களுடைய ப்ராடக்டை ரிட்டர்ன் எடுத்துக்கொள்ளவும் இப்படிக்கு உங்கள் அன்பு மருமகன் போட்டு ஒரு மெசேஜ் அனுப்புனுங்க. சிங்கிள் டிக் ஆச்சு, டபுள் டிக் ஆச்சு, ப்ளூ டிக் ஆயிருச்சு, மேல டைப்பிங்னு காட்டுது.
உங்க மாமனார் அந்த மெசேஜ பார்த்துட்டார்.
பார்த்துட்டாரு, மேல டைப்பிங்னு காட்டுது. எனக்கு ஒரே சந்தோஷம். பொதுவா ஒரு பொருள் வாங்கி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அதை வாங்கின கடையிலேயே கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வேற பொருள் கொடுப்பாங்களா இல்லையா? என் குழந்தையாளுக்கு வேற மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காரா, இவளை ரிட்டர்ன்ல எடுத்துட்டு அவளை எக்ஸ்சேஞ்சில் கொடுப்பாரு என்னமோன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவர் ரிட்டர்ன் மெசேஜ் போட்டார், அன்புள்ள மருமகன் அவர்களுக்கு டாட். ஒரு என்டர் தட்டிட்டு, தாங்கள் தங்களிடம் வாங்கி சென்ற ப்ராடக்டின் காலாவதி தேதி முடிவடைந்த காரணத்தினால் அதற்கு நிர்வாகம் பொறுப்பல்லன்னு எழுதி அனுப்பிச்சிருக்கானே சார், இவளை எல்லாம் வீட்டுல வச்சு வாழ்றமே எங்கேயாவது சந்தோஷம் இருக்குமான்னு கேட்கிறேன்.
ஆஹா,
என் கல்யாணத்தன்னைக்கெல்லாம் எங்க மாமனார் தேம்பி தேம்பி அழுதாருங்க.
உன் கல்யாணத்துல உங்க மாமனார் தேம்பி தேம்பி அழுதாரா?
தேம்பி தேம்பி அழுதாரு. நான் கையை புடிச்சுக்கிட்டு சொன்னேன், மாமா கவலைப்படாதீங்க மாமா, நீங்க உங்க பொண்ணை பார்த்துக்கிட்டதுல விட உங்க பொண்ணை நான் நல்ல விதமா பார்த்துக்கவே மாமா, அழுகாதீங்க மாமான்னு சொன்னேன்.
ஆ.
அதுக்கு அவர் திருப்பி சொன்னாரு, அட கூறு கட்டவனே, நான் அவளை நினைச்சு அழுகலடா, உன்னை நினைச்சு தாண்டா அழுத. 23 வருஷமா என்னையவே இந்த பாடுபடுத்தினாலே இனி உன்னை என்ன பாடுபடுத்த போறான்னு நினைச்சேன் நான் அழுதேன்னு சொல்றாரு நடுவர் அவர்களே.
ம்.
இன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பெத்த தாய் தகப்பனையும் மதிக்கிறது இல்லை, மாமனார் மாமியார அறவாவே மதிக்கிறது இல்லைங்க.
ஆகவே.
ஒரு மாமனார் வெளியில வேலைக்கு போயிட்டு வீட்டுக்குள்ள வராருன்னா வீட்டுக்குள்ள இருக்கிற மருமக என்ன சார் பண்ணணும்?
ம்.
ஐயோ மாமா, காலையில் டிஃபன் கூட சாப்பிடாம வேலைக்கு போனீங்களே, கோழி பண்ணைக்கு போனீங்களே, தீவனம் போட போனீங்களே, இப்ப தானே மாமா வீட்டுக்கு வரீங்க, உட்காருங்க மாமா, காப்பி கீப்பி வச்சு கொடுக்கட்டுங்களா, டிஃபன் எடுத்து வைக்கட்டுமா மாமான்னு ஒரு மருமக கேட்கணுமா இல்லையாக்கா?
ம். ம். கட்டாயம்.
எந்த மருமகளாவது இன்னைக்கு கேட்குதுங்களா? இந்த சேர்ல உட்காந்துக்கிறது நடுவர் அவர்களே எப்படி?
இடையில எல்லாம் உட்காராத, நின்றுட்டே பேசு.
ஆமா, இப்படி டீ பாய்
இதான வாய்ப்புன்னு ஒரு நிமிஷம் உட்கார்ந்த.
இப்படி காலை தூக்கி டீ பாய் மேல வச்சுக்கிட்டு டிவி ரிமோட்டை மாமனார் வரானே மடார் வந்து ஒரு சொம்பு தண்ணி மோந்து கொடுக்கலான்னு நினைக்கிறாங்களா?
ம். வாய்ப்பில்லை.
கொடுக்கறது இல்லை. அந்த மாமனாரே தண்ணி குடிக்கலான்னு கிச்சனுக்கு போவாரு. மருமக இங்கிருந்து கேக்குது, மாமா தண்ணியா குடிக்கிறீங்க அப்படியே எனக்கு ஒரு சொம்பு மோந்துட்டு வாங்க. அந்த மானகட்ட நாயும் கொண்டு வந்து கொடுக்கறதே நடுவர் அவர்களே. இன்னைக்கு வீட்டிலே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை செல்லமாக வளர்க்கிறோம் என்கின்ற பெயரிலே சோம்பேறியாக வளர்த்து கொண்டிருக்கிறோமே. இந்த சமுதாயத்துல எப்படி இங்க பெண்கள்னால, குடும்பத்தினால, உறவுகள்னால மகிழ்ச்சி வரும்? இங்க நிறைய ஆண்கள் இருக்கீங்க, பெண்கள் இருக்கீங்க. நான் ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்யறேங்க.
சொல்லுப்பா.
நிறைய ஃபர்ஸ்ட் ஆண்களுக்கு சொல்றேன். நம்மளுக்கு இருக்கிறது ஒரு பையன் தானே, ஒரு பேரன் தானே. என்னைக்கு இருந்தாலும் நம்ம சொத்தை பூரா நம்ம பையனுக்கு தானே கொடுக்க போறோம். பொசுக்கு நம்ம மண்டை போட்டா நம்ம புள்ள கேஸ் போட்டுட்டானா என்ன பண்றது அப்படின்னு பயந்து போய் யாராலும் சொத்தை கித்த எழுதி வச்சுட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுக்கிறத கூட்டுருவாங்க. அதே மாதிரி நிறைய வயசான பெண்கள் இருக்கிறீங்க, கழுத்து நம்ம நகை போட்டிருந்தா தூங்கும் போது கூட இப்படி பிடிச்சிக்கிட்டே தூங்குங்க. என்னைக்கு இருந்தாலும் நம்ம புள்ளைக்கு தானே கொடுக்க போறோம். பொசுக்கு நம்ம போய் நம்ம மருமக பூரா ஆட்டை போட்டுட்டானா என்ன பண்றது? நம்ம நல்லா இருக்கும் போதே நம்ம புள்ளைக்கு கழட்டி கொடுத்துடலாம்னு கொடுத்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுக்கிறது கூட்டுருவாங்க. இன்றைக்கு வீட்டிலே உறவுகளுக்கு கொடுக்கும் மதிப்பை விட பணத்திற்கு கொடுக்கும் மதிப்பு தான் அதிகங்க. வீட்டுல அம்மாவோ அப்பாவோ பெரியவங்களோ தாத்தாவோ பாட்டியோ வந்து அவங்க பேர்ல சொத்து பத்தோ பேங்க்ல பணமோ இருந்தா எங்க தாத்தா வந்திருக்காரு, எங்க மாமனார் வந்திருக்காரு, இதுதான் எங்க மாமியார்னு பெருமையா சொல்லக்கூடிய உலகம். ஒன்றுமில்லாதவர்களை உறவுகள் என்று சொல்லுவதற்கே யோசிக்கிறதே நடுவர் அவர்களே. பணத்திற்கு இருக்கும் மதிப்பு உலகத்தில் வேறு எதுக்குமே இல்லை என்கின்ற காரணத்தினால் நடுவர் அவர்களே, வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ சொத்து பத்து தான் தேவை என்ற நல்லதொரு தீர்ப்பை நீங்கள் கொடுக்க வேண்டும். நீங்க மட்டும் அப்படி கொடுக்கலன்னா வச்சுக்கோங்களேன், சார், என்ன பண்ணுவேன்னு தெரியுமா? என்ன பண்ணுவேன்னு தெரியுமா சார்? ஏதாவது பேசணும் இப்ப.
என் பொண்டாட்டி கத்துனாலே பேச மாட்டேன், நீ கத்தையா பேச போறேன்?
ஒன்றும் பண்ண மாட்டேன். காலை தொட்டு கும்பிட்டு காசை வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
அதுக்கே அடி வயித்துல இந்த கத்து கத்துற.
எங்களுக்கு உறவை விட பணம் தான் முக்கியம். அந்த பணம் தான் மனிதனை மனிதனாக மதிக்க செய்கிறது. பணம் இருந்தால்தான் இந்த பூலோகத்திலே மதிப்பு. அந்த பணம் தான் வாழ்க்கையில் எல்லா விதமான மகிழ்ச்சியையும் கொண்டு வருகிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே தம்பி பா, ஒரு 10 கிலோமீட்டர் வாக்கிங் போனால் எவ்வளவு வேர்வை வருமோ அதுக்கு அரை மணி நேரம் பேசி வேர்த்து பூத்து உட்காந்துருக்கான். 4 இட்லி, 5 சப்பாத்தி, வேலை செய்யுது. இப்போ பார்சல் வேறு 4 புரோட்டா வாங்கி வச்சுருக்கேன், முடிச்சுட்டு போய் சாப்பிடுவான். கரைச்சி உண்மையிலுமே 6 நாளும் சாப்பிடுவேன். நாளைக்கு பார்சல் கட்டுற நிகழ்ச்சிக்கு தான் போகிறேன். நல்லா உண்மையிலுமே அன்னூர் தமிழரசனுக்கு இன்னொரு கைதட்டல் கொடுக்கல. ரொம்ப அது மாமனார் மாமியார் யாரையும் மஞ்சள் வைக்கல, எல்லாத்தையும். உலகத்திலேயே இந்த பாகிஸ்தான் இந்தியா பிரச்சனையை கூட தீர்த்தரலாம் இல்லை.
ஆனா மாமியார் மருமக பிரச்சனைங்கிறது பெரிய விஷயமா இருக்கு. அன்னைக்கெல்லாம் ஒரு மாமியார் மருமக செந்தில் பிரச்சனை. இந்த மாமியா மாடிப்படியிலிருந்து கால் தடுக்கி கீழே விழுந்துட்டா. 10வது படியிலிருந்து உருண்டு வர கீழ இருந்து மருமக கை கட்டி பார்த்துக்கிட்டே இருக்கா. 9 8 7 6ன்னு கவுண்ட் டவுன் கொடுத்துக்கிட்டு இருக்கா. படியில டொப்பு டொப்பு டொப்புன்னு அந்த அம்மா விழுகுது. 1வது படிக்கு வந்தோன்னா அப்படியே கையில தாங்குனா பாருங்க. ஆட்டோக்காரரை கூப்பிட்டாரு. ஆட்டோக்காரர் உடனே வந்து ஆட்டோல ஏத்தியாச்சு, ஆஸ்பத்திரியில சேர்த்தியாச்சு. டாக்டர் எப்படியாவதுன்னா, கவலைப்படாத, உன் மாமியால காப்பாத்திடுறேன், என் பொறுப்பு, பதறாம அரை மணி நேரம் காத்திருன்னார். அரை மணி நேரம் கழிஞ்ச உடனே டாக்டர் வெளியில வந்து, டாக்டர் என் மாமியான்னா, பதறாத, உன் மாமியா பொழைச்சிட்டா, நல்ல வேலை, ஒரு 5 நிமிஷம் லேட்டா வந்திருந்த உன் மாமியால உசுரோட பார்த்திருக்க முடியாது. ஒரு நல்ல மருமக என்னடா தம்பி சொல்லியிருக்கணும், ஐயோ இந்த கொலசாமி காப்பாத்துச்சுன்னு சொல்லணுமா இல்லையா? திட்டுறா சார். நான் அப்பவே சொன்னேன் அந்த ஆட்டோக்காரர்கிட்ட, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போன்னு. அந்த மனுஷன் வேகமாக வந்து என் வாழ்க்கையில் இப்படி பண்ணிட்டாருன்னா யோசிச்சு பாருங்க, இது என்ன உறவு சார். அம்மாட்ட சிரிச்சு பேசுனான்னா பொண்டாட்டி வயிறு எரியுது, பொண்டாட்டிட்ட புருஷன் சிரிச்சு பேசுனா அம்மா வயிறு எரியுது. நான் சொல்வது உண்மை என்றால் கைதட்டுங்கள். எந்த வீட்டில் கட்டிய மனைவியும் பெற்ற தாயும் சிரித்து பேசிக் கொள்கிறார்களோ அங்கேதான் ஆடவனுடைய மனசு குளிர்ந்திருக்கும். அப்படின்னா அந்த வாழ்க்கை இருக்கா, அந்த உறவுகள் தராங்களா அப்படின்னு தம்பி கேட்டிருக்கார். தம்பி கேட்ட கேள்விக்கெல்லாம் நிறைவு பேச்சாளராக பதில் சொல்வதற்காக காரைக்கால் சின்னத்திரை புகழ் யோக தர்சினி அவர்கள் உங்கள் கைதட்டலோடு என்ன பெரிய சொத்து பத்து சொந்த பந்தங்களால் தான் மகிழ்ச்சி என்று நிறைவு பேச்சாளர் அவங்க ஒரு 15 நிமிஷம் நிறைவா, நான் ஒரு 5 நிமிஷம், எல்லாரும் நிகழ்ச்சியை முடிச்சு வீட்டுக்கு போகலாம்.